நெல்லையில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை சங்கங்கள் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளான ஊராட்சி செயலாளர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், ஜீப் ஓட்டுநர் போன்ற ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். வெளிமுகமை மூலம் ஊழியர்களை நியமிப்பதை கைவிட்டு தகுதி வாய்ந்த ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்களை பணியமர்த்த வேண்டும். கிராம ஊராட்சி OHD ஆபரேட்டர்களுக்கு 7வது ஊதிய குழு பரிந்துரைப்படி ஊதியம் வழங்க வேண்டும். பணிக்கொடை மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை நீக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நெல்லை வண்ணாரப்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை ரவுண்டானாவில் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜான் பாஸ்கோ வழிகாட்டுதலின்படி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் நெல்லை மாவட்ட தலைவருமான முத்துக்குட்டி தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் கல்யாண சுந்தரம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வானமாமலை, மாவட்ட செயலாளர் சுரேஷ், மாவட்ட பொருளாளர் ஆசீர் ஜபராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் நலப்பணியாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் சங்கர், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சங்க மாவட்ட தலைவர் ஐயப்பன், தூய்மை பணியாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் சின்னதுரை, தூய்மை காவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் மீனா, கணினி இயக்குபவர்கள் சங்க மாவட்ட தலைவர் கோமதி உட்பட பலர் பங்கேற்றனர்.
காலமுறை ஊதியம் வழங்கிடு. ஓஹெச்டி இயக்குநர்களுக்கு, ஓஹெச்டி இயக்குநர்களுக்கு 17,000 வழங்கிடு. குறைந்தபட்ச ஊதியம் 17,000 வழங்கிடு. மக்கள் நல பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிடு. காலமுறை ஊதியம் வழங்கிடு.